இல்லை. ட்ரெஸ்ஸுன்னு ஒன்று போட்ட கான்செப்டே இல்லை. ட்ரெஸ்ஸு போட்டிருந்ததுனால நமக்கு நிர்வாணம்னா என்னன்னு ஒன்று இருக்கு, ஒன்று தெரியுது. ஆனால் ஆதாமுக்கு அதுக்கு முன்னாடி என்ன கிடையாது, அப்படி ஒரு விஷயமே இல்லையே. அப்படி இருக்கும்போது ஆதாமுக்கு நிர்வாணம்ங்கிறதுனா என்னன்னு எப்படி தெரியும்? அப்படி ஒரு விஷயம்னா என்ன? அதனால தான் ஆண்டவர் அடுத்த வார்த்தையில கேட்டாரு, நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன். அப்படி ஒன்று இல்லையே. இது வரைக்கும் ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டே இருந்தாதான் அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸை கழட்டினா நிர்வாணம். ட்ரெஸ்ஸுன்னு ஒரு கான்செப்டே உலகத்தில் வரல, அப்படி ஒன்று இல்லவே இல்லை. பிறக்கும் போது குழந்தை பிறக்கிற மாதிரி அவனை ஆண்டவர் வச்சிருக்கிறார். குழந்தைய போய் நம்ம பார்க்கும்போது, பிறந்த குழந்தைய பார்க்கும்போது நம்ம நிர்வாணம்னு நினைக்கிறது இல்லை, குழந்தையா தான் பார்க்குறோம். அந்த மாதிரி தான் ஆதாமை படைத்தார். அப்படி இருக்கும் பொழுது எப்படி ஆதாம் இதை நிர்வாணம் என்று சொல்றார்? அப்படி ஒரு விஷயமே இல்லை, உலகத்திலே இல்லை. இப்பதான் இருக்கு, இப்ப இருக்கு, கண்டிப்பா இப்ப இருக்கு.